ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழை ஃபுல்லாக தண்ணி பாஞ்சிட்ருக்கு. தண்ணி ஓரளவுக்கு பரவாயில்ல, ஏரியாலும் செழிப்பாக இருக்குது மழை பெஞ்சதில். இந்த வெயில் காலத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வாழைக்கு தண்ணி கொஞ்சம் நல்லா ஏற்றி கட்டுற மாதிரி இருக்கும். தண்ணி அப்படி வெயில் காலத்தில் செவக்காடுக்கோ இந்த சரளத்தரை சுக்காந்தரை இது பூரா பார்த்தீங்கன்னா தண்ணி ஏற்றி கட்டினா தான் இலையும் நல்லா பொரியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தார் இருக்கிற காய் நல்லா ஊற ஆரம்பிக்கும். இருக்க மரங்களும் ஃபுல்லாக பொத்தி போட ஆரம்பிக்கும். காய் வந்து இந்த மாதிரி சைனிங் இருக்கணும். புள்ளி, சொரிக்காய், நாணிக்காய் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கக்கூடாது. காய் இந்த மாதிரி சைனிங் இருக்கணும். பூ வந்து இப்படி அரை அடி கேப் விட்டு பூ வெட்டணும் எப்பயுமே. அது மாதிரி பூ வந்து பார்த்திங்கன்னா பொத்தி போட்டோடனே பூ வந்தோடனே ஒடிச்சிடக்கூடாது. ஒரு இருபது நாள் இருபத்தி நாள் கரெக்டாக ஒரு இருபத்தி நாள் மேலே விட்டு அந்த பூ வந்து நல்லா தரமாக வந்தோடனே ஒரு மாதம் கணக்கு ஆயிரும். அந்த ஒரு மாதம் கழித்து தான் நல்லா பூ வந்து தெளிவான வெட்டணும். ஒரு பத்து சீப்பு வரைக்கும் ஃபுல்லாகவே பொத்தி போட்டிருக்கு. காய் நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பூ சைஸும் உங்களுக்கு பெரிய இருந்தாவே பொத்தி போடுறது பார்த்தீங்கன்னா சீப்பு எட்டு சீப்பு ஒம்பது சீப்பு வரைக்கும் வரும் ஃபுல்லாக. இப்படி பொத்தி போடும்போது உங்களுக்கு இந்த மாதிரி லாங்காக தள்ளி ஃபுல்லாக பொத்தி போட்டுச்சுன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு தெளிவாக இருக்கும். இன்னொன்று காயும் பார்த்தீங்கன்னா பத்து சீப்புக்கு மேலே இருக்கும் ஃபுல்லாக. உங்களுக்கு தாறு உங்களுக்கு தரமாக இருக்கும். இப்போ தான் இலை அறுக்க ஆரம்பிச்சிருக்கும் வீடு இலை ஃபுல்லாக. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி களை இல்லாமல் பார்த்துக்குங்க. எல்லா வீடியோவிலும் நான் சொல்லியிருப்பேன், களை இல்லாமல் வாழையில் பார்த்தா தான் நம்ம சுத்தப்பட முடியலாம். அதேமாதிரி இந்த சருகுலாம் கீழே இருக்கிற அப்புறம் ராவிட்டு இந்த அப்படியே ராவி போட்ட சருகுலையும் வெளியே தூக்கி அள்ளி எரிஞ்சிருங்க ஃபுல்லாக. இல்லைன்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மழை காலத்தில் அதிகமாக ஆரம்பிக்கும். அதில் பூ சைஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதேமாதிரி முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் வாழை இலைகளை சாப்பிடுங்க ஃபுல்லாக. வீட்டில் வாழை இலை கிடச்சா அந்த மாதிரி நல்ல வீட்டுக்கு ஒரு மரம் கூட வாழை மரம் வச்சு கூட வாழை இலை சாப்பிடுங்க. வாழை இலை தொடர்ந்து சாப்பிட்டாலும் நிறைய நோய் குணம்ன்ற அளவுக்கு ஃபுல்லாக மெடிசன் பண்ணி சொல்லியிருக்காங்க. நிறையா பேர் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் இந்த வாழை இலையில சாப்பிடும்போது சீக்கிரம் ஜீரணமாயிரும், பசி அதிகமாக தோன்றும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாழை இலையில அதிகமாக சாப்பிடும்போது நம்மளுக்கு எதாவது நோய் இருந்தாலும் ஆராய்ச்சி மூலமாக தெரியப்படுகிறதுனா அந்த நோயை ஓரளவு குணமாயிரும்னு இருக்காங்க. அதுமாதிரி பூ வந்து இந்த அளவுக்கு லென்த்தாக விட்டு வெட்டக்கூடாது, அரை அடி கணக்கு தான் வெட்டணும். அரை அடி கணக்கு விட்டு நீங்கள் பூ வெட்டலாம் ஃபுல்லாக. இப்போ கன்று பூரா முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். முட்டு கொடுத்தா தான் இந்த முப்பட்டைக்கு ஃபுல்லாக தாங்கும். இதில் என்ன பண்ணணும், கடப்பாரை வச்சு ஒரு அரை அடி ஏற ஃபுல்லாக ஆணிக்காய் போட்டு அதுலேருந்து தான் கம்பு வண்டி போடணும். அப்போ தான் கொஞ்சம் அசையாமல் இருக்கும். மேலே கொச்சத்தை வச்சு கயிறு கட்டிடலாம். நிறையா பேர் வாழையை பற்றி கேட்டிருந்தீங்க. நிறையா பேர் சேலம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ஈரோடு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கேரளா எல்லாம் எல்லோரும் அதாவது ஸ்டேட்லேருந்து கேட்டிருந்தீங்க. நிறைய டீட்டெயிலும் கேட்டிருந்தீங்க, நிறைய ஐடியாவும் சொல்லியிருந்தோம். நிறையா பேர் கன்று இப்போ கேட்டிருந்தாங்க ஃபுல்லாக. அதுக்கான ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஃபுல்லாக. இப்போ பார்த்தீங்கன்னா முப்பட்டை அதிகமாக கேட்டிருக்காங்க. நாடு, ஒட்டு நாடு, ஆந்திரா சளி, பூவன், கற்பூரவள்ளி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ நண்பர் ஒருத்தர் கேரளா வந்து நேந்தம் கேட்டிருந்தார் ஃபுல்லாக, அதோட இலைக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி கற்பூரவள்ளி கேட்டிருக்காரு. அதை ரெடி பண்ணி கொடுக்க பேசியிருக்கோம். முடிஞ்சாலும் பதிச்சு ஏற்றிருங்கண்ணா. ம் ஏற்றிட்டோம்னா அது பாட்டுக்கு அந்த இதை அடுத்து ஏற்ற போகிறதில்ல, நல்லா ஏற்றி விட்டு ஆ
தோட்டத்தை காமிக்கிறாரா? இந்த மாதிரி வந்தீங்கல்ல.
வாழை இலைக்கு ஃபுல்லாக பற்றி போட்டுச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த சொன கன்றுகளுக்கும் பக்க கன்றுகளுக்கும் மண் முடிஞ்ச அளவுக்கு ஏற்றிடணும். அப்படி ஏற்றிட்டோம்னா பக்க கன்று ஃபுல்லாகவே நல்லா வளர ஆரம்பிச்சிடும், தூர் நல்லா கட்ட ஆரம்பிச்சிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கன்று வந்து வேகமாக சாயாதுங்க. இந்த மாதிரி இருக்காருங்க. தூர்படி மண்ணை ஏற்றிட்டோம்னா கன்று அதிகமாக சாயாது, சாயாமல் ஒரே மாதிரிங்க இருக்கும். தூர்ப்பிடிப்பு மண் வந்து அதிகமாக இருக்கணும் இப்போ டயத்தில். ஏன்னா மழை காலத்தில் ரொம்ப மண் இல்லைண்டா காற்று சாஞ்சிரும். நம்ம முட்டு கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா பொத்தி போடுறதுக்கு மட்டும் முட்டு கொடுக்கணும். அப்போ பொத்தி போடாத இந்த மாதிரி கன்றுகளுக்கு என்ன ஆகும்னா மரம் சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ கொஞ்சம் மண் தூருக்கு ஏற்றிட்டோம்னா ஓரளவுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு எதுவும் வாழைக்கன்றுகளை பற்றியோ வாழை இலையை பற்றியோ வாழை மரத்தை பற்றியோ வேறு முப்பட்டை இந்த வெரைட்டியாலும் சரி, அதுக்கான உரம் வைக்கிறது, மருந்து அடிக்கிறது, வேறு எதுவும் காய் உருக்கு சைனிங்க்கு எதாவது டீட்டெயில் இருந்தாலும் ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எப்படி அதை பராமரிக்கிறதுன்னு சொல்லி நிறையா பேர் இப்போ திருநெல்வேலியிலேருந்து கூட கேட்டிருந்தாங்க. ஃபுல்லாக வாழை போட்டிருக்கோம், அதுக்கு எப்படி உரம் வைக்கிறதுன்னு தெரியல, மருந்து அடிக்கிறதுன்னு தெரியலனாங்க. அதுக்கு ஐடியா கொடுத்துட்டு தான் இருக்கோம். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் பண்ண தான் ஓடிட்டுருக்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுவும் டீட்டெயில் இருந்தால் ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.